வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன கேள்வி. உங்க வாழ்க்கை அறிவியலா இல்ல மூட நம்பிக்கையா? நேத்து மூட நம்பிக்கையா இருந்தது, இன்று அறிவியலா மாறியிருக்கு. கருப்பு பூனை, நல்ல நாள், ராசி, இவையெல்லாம் உண்மையா? நம்ம நம்பிக்கைலாம் நம்ம வாழ்க்கையவே நடத்துது. இன்று பார்க்க போறது மூடநம்பிக்கை அறிவியல் மோதல். நம்பிக்கை இல்லாத மனிதன் இந்த உலகத்துல யாரும் இல்ல. அறிவியலுக்குள்ளேயும் நம்பிக்கை மறைஞ்சிருக்குது. ஐன்ஸ்டீன் சொன்னார், மர்மம்தான் அறிவியலின் தொடக்கம். அறிவியலும் மூட நம்பிக்கையும் ரெண்டுமே மர்மத்தை தேடுது. நாம நினைக்கிற மாதிரி அறிவியல் பரிபூரணம் அல்ல. பல அறிவியல் உண்மைகள் ஊகத்துல தான் பிறந்தது. ஆதாரமில்லாத சித்தாந்தங்களும் உலகத்தை இயக்குது. அணுத்துகளின் உலகமே குழப்பம்ல. ஆனா அதுவே உலகத்தை ஆளுது. அதனால அறிவியலும் கூட ஒரு வகை நம்பிக்கைதான். ஒரு காலத்துல மின்னல் விழுந்தா தெய்வ கோபம், மழை பெஞ்சா தெய்வ ஆசீர்வாதம், மந்திரம், தந்திரம், மத நம்பிக்கை. அதற்கு பிறகு அறிவியல் நுழைஞ்சது. நியூட்டன் ஈர்ப்பு விசை, ஐன்ஸ்டீன் காலத்தை கூட வளைத்தார். அணு அறிவியல் தர்க்கத்தையே உடைத்தது. நேத்து மந்திரம், இன்று விதி. பழைய நம்பிக்கை உடைஞ்சது, புதிய உண்மை பிறந்தது. மூட நம்பிக்கை சொல்லுது, எல்லாமே தொடர்புடையது. கோள்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கும், எண்கள் அதிர்ஷ்டம் தரும். அறிவியல் சொல்லுது, ஆதாரம் காட்டு. மூட நம்பிக்கை சொல்லுது, கண்ணுக்கு தெரியாத சக்தி இருக்கு. அறிவியல் சொல்லுது, அதை நிரூபி. ஒரு காலத்துல பூமி சுத்துறது சொன்னவன கொன்னாங்க. இன்று அதுவே பாடநூல் உண்மை. இன்றைய மூட நம்பிக்கை நாளைய அறிவியலாகலாம். செயற்கை அறிவு, விண்வெளி பயணம், அணுக்கணினி. ஆனா நாம இன்னும் நல்ல நாளுக்காக காத்திருக்கோம். தொழில்நுட்பம் பழுதானா கருவிய பழி போடுறோம். வாழ்க்கை சறுக்குனா ராசிய பழி போடுறோம். பயம் இருந்த இடத்துல மூட நம்பிக்கை பிறக்குது. கேள்வி கேட்கும் துணிச்சல் இருந்த இடத்துல எதிர்காலம் பிறக்குது. உன் விதியை ஜாதகத்துக்கு ஒப்படைக்காதே, உன் உழைப்புக்கு ஒப்படை. எல்லாரையும் நேசிக்கிறேன். வணக்கம்.